ஹாய், ஹலோ, வணக்கம். ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும், எச் ராஜா பரபரப்பு அறிக்கை. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என ராஜா பரபரப்பு பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுகவில் எனக்கு நிறைய நண்பர்கள் உள்ளனர். வாக்குப்பதிவு முடிந்து நாங்கள் இரவு பகல் பாராமலே பெட்டியை பாதுகாக்கிறோம். ஆனால் இவர் குடும்பத்துடன் ஓய்வெடுக்க செல்கிறாரா என திமுகவினரே கேள்வி எழுப்பி வருகின்றனர். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா கூறுகையில், ரூபாய் 2000 கோடிக்கு போதைப்பொருள் குற்றவாளியை கண்டிக்கவில்லை, நடவடிக்கை கூட எடுக்காதும் பரவாயில்லை, ஆனால் அவரை கண்டிக்க கூட இல்லை. அதனால் இந்த அரசாங்கம் போதைப் பொருளின் காடாக தமிழ்நாடாக இருக்கிறது, இருக்க வேண்டும் என எதிர்பார்த்துள்ளார்கள். எப்ப பார்த்தாலும் திமுக அரசிற்கு என்ன இல்லையோ அதை பற்றி பேசுவதுதான் இவர்களுக்கு வழக்கம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் தற்பொழுது குடிநீர் தொட்டியில் சாணி கரைத்துள்ளனர். சமூக நீதி ஆட்சியில் சமூக அநீதி திமுக ஒன்றுதான். மலம் கலந்த விவகாரத்தில் இவர்கள் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. சமூக நீதியின் மேல் எவ்வளவு கூட நம்பிக்கை இல்லாத முதல்வர் முதலில் இவர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். வெட்கமில்லாத அரசாங்கமாக செயல்பட்டு வருகிறது. ஜாஃபர் சாதிக் அந்த போதைப்பொருளில் வந்த பணத்தை வைத்து மங்கை என்ற சினிமாவை எடுத்து வருகின்றனர். அந்த மங்கை படம் யாருடைய தொடர்பாக உள்ளதாக தெரிகிறது. இது என்னுடைய கருத்து அல்ல, நான் சொல்ல மாட்டேன். மு.க. ஸ்டாலின் என்னுடைய நண்பர் தான். திமுகவில் நிறைய நண்பர்கள் எனக்கு உள்ளனர். பெட்டியை பாதுகாக்க இரவும் பகலும் கண்விழித்து பாதுகாக்கிறோம். ஆனால் அவர் குடும்பத்துடன் சென்று ஜாலியாக இருப்பார் என பேசுகிறார்கள். அதை நான் சொல்லியிருக்கிறேன் என்பது என்னுடைய கருத்து கிடையாது என தெரிவித்துள்ளார்.